உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கம். என் தமிழ் உறவுகளிடம் என் தாய் மொழியில் பேசுவது என்போம், என் அன்னை தமிழ் மொழியில் படிப்பது என்போம், செவி வழியில் கேட்கும் தமிழ் சொற்கள் என்போம். கதையோ கவிதையோ என் எண்ணங்களை எல்லாம் என் தமிழ் தாயின் காலடியில் வைத்து சரியோ தவறோ எனது சொந்த கிறுக்கல்களையும் நான் படித்த தமிழ் சான்றோர்களையும் என்னை வியக்க வைத்த சிறுகதைகள், நாவல்கள், புராணங்கள், நாடோடி கதைகள், புதினங்கள் என எனக்கு ஓரளவு தெரிந்தவற்றை என் தமிழ் சொந்தங்கள் ஆகிய உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எண்ணற்ற இன்பமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஜோவின் குரலொலி என்ற இந்த யூடியூபில் சேனலில் எனது குரல் ஒலிக்க இருக்கும் நிகழ்ச்சிகளை கேட்டு உங்களது மேன்மையான கருத்துக்களையும் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இனி வீடியோவிற்கு செல்வோம் வாருங்கள். கார்த்திக்கும் செல்வனும் இணைப்பிரியாத கிராமத்து நண்பர்கள். கார்த்திக் அறுசுவை உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு பிரியன். செல்வன் சரியான சினிமா பைத்தியம். எந்த மொழி படம் ஓடினாலும் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் கண் இமைக்காமல் பார்ப்பான் அந்த திரைப்படத்தை. இருவரும் பக்கத்து டவுனுக்கு வருகிறார்கள். தங்களது வந்த வேலை முடிந்ததும் மாலையில் பேருந்து நிலையத்தில் சந்தித்துக் கொள்வது என்பது முடிவு. கார்த்திக் முதல் வேலையாக புகழ்பெற்ற உணவு விடுதிக்கு சென்று சாப்பிட அமர்கிறான். சர்வர் என்ன சாப்பிடுறீங்க என்று கேட்க, கார்த்திக் சர்வரிடம் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். மினி டிஃபன் இருக்கு சார், அதில் இரண்டு இட்லி, ஒரு தோசை, பூரி கிழங்கு, பொங்கல், கேசரி, காஃபி இதெல்லாம் சேர்த்துதான் மினி டிஃபன் சார் என்கிறார் சர்வர். சர்வர் சொல்லும் போதே கார்த்திக் வாயில் எச்சி ஊறியது. ஒரு பிடி பிடித்துவிட வேண்டியதான் என்று மனதில் நினைத்து கொண்டான். கார்த்திக் அமர்ந்து இருந்த டேபிளில் இருந்து மூணாவது டேபிளில் ஒரு மனிதர் ஒரு உணவை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டு இருந்தார். உடனே அதே உணவை தானும் அவ்வாறு சாப்பிட வேண்டும் என்று நினைத்த கார்த்திக் சர்வரை அழைத்து மினி டிஃபனை கேன்சல் செய்துவிட்டு அந்த மனிதர் சாப்பிடும் உணவை கொண்டு வாருங்கள் என்று ஆர்டர் செய்கிறான். சிறிது நேரத்தில் சர்வர் அந்த உணவை கொண்டு வந்து டேபிளில் வைக்க, அதை பார்த்து திகைத்து மனநொந்து நெற்றியில் கை வைக்கிறான் கார்த்திக். அதே வேளையில் தனக்கு மிகவும் பிடித்த நடிகரின் படம் ஒரு திரையரங்கில் ஓடிக்கொண்டு இருப்பதை கேள்விப்பட்டு அந்த திரையரங்குக்கு செல்கிறான் செல்வன். அந்த படத்திற்கு ஏகப்பட்ட கூட்டம், டிக்கெட் கிடைக்கவில்லை. சரி, வேறு ஏதாவது படத்திற்கு செல்லலாம் என்று நினைத்து தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு சென்றவனின் தோளை ஒரு கரம் இறுக்கி பிடித்தது. திரும்பி பார்த்து இவன் என்னவென்று கேட்க, அவர் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியில் துள்ளினான் செல்வன். இரு நண்பர்களுக்கும் என்ன நடந்து இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு குட்டி கதையை கேட்போம் வாருங்கள்.
ஒரு சமயம் தேவலோகத்துல நாராயணனும் லட்சுமி தேவியும் ரொம்ப உல்லாசமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். பூலோகத்துல நடக்கிறது எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துல இங்கே ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். சாப்பாடு கிடைச்சதும் அதை எடுத்துக்கிட்டு ஒரு தனி இடத்துக்கு போனான். உட்கார்ந்தான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளை நினைச்சான். நாராயணா நாராயணா அப்படின்னு நிவேதனம் பண்ணி போட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். தேவலோகத்தில் இருந்த லட்சுமி தேவி இதை பார்த்தாங்க. உடனே நாராயணன் கிட்ட சொன்னாங்க, அதோ பார்த்தீங்களா உங்களுடைய பக்தன், அவன் தினமும் பிச்சை எடுத்து வர்ற சாப்பாட்டை முதல்ல உங்களுக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் சாப்பிடுறான். அப்பேற்பட்ட உங்களுடைய பக்தனை பிச்சை எடுக்க விட்டுட்டீங்களே, இது நியாயமா? அவனுக்கு கொஞ்சம் செல்வத்தை கொடுத்து வசதியா வாழ வைக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. நாராயணன் அதற்கு சிரிக்கிறார். அப்புறம் சொல்றார், இவன் போன பிறவியிலே செல்வந்தனாதான் இருந்தான். அப்படி இருந்தும் இவன் யாருக்கும் எதுவும் கொடுக்கல. ஏழைகளுக்கு தான தர்மம் எதுவும் செய்யலை. அதனாலதான் இந்த பிறவியிலே கஷ்டத்தை அனுபவிக்கிறான். அது அவனுடைய விதியின் பயன் அப்படின்னா கடவுள். ஆனா அதை லட்சுமி தேவி ஒத்துக்கல. என்னங்க சொல்றீங்க? விதியாவது ஒன்றாவது, நாம நினைச்சா முடியாதது ஒண்ணு உண்டா? இப்போ நான் அவனுக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்ய போற அப்படின்னு கேட்கிறார் நாராயணன். அவனுக்கு கொஞ்சம் செல்வம் கொடுத்து அவனை கஷ்டத்திலிருந்து காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி தேவி. சரி செஞ்சு பார் என்கிறார் நாராயணன். உடனே லட்சுமி தேவி என்ன பண்ணினாங்கன்னா, ஒரு பண முடிப்பை பூலோகத்துல அந்த பிச்சைக்காரன் நடந்து வந்துகிட்டு இருந்த வழியில போட்டுட்டாங்க. வழியில இது கிடக்கிறத பார்த்தா அவன் எடுத்துக்குவான் இல்லையா, அதனால அப்படி செய்தாங்க. ஆனா அந்த நேரம் அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணினான் தெரியுமா? பார்வை இல்லாதவங்க தெருவில் எப்படி நடந்து போறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அவனுக்கு வருது. அதாவது பார்வை இல்லாதவங்க மாதிரி எப்படி நடந்துக்கிறதுன்னு யோசிச்சு நடந்து பார்த்தான். கண்ணு ரெண்டையும் கெட்டியா மூடிக்கிட்டு தட்டு தடுமாறி நடந்து வந்துகிட்டு இருந்தான். கண்ணு ரெண்டையும் மூடிக்கிட்டானா வழியில் கிடந்த பண முடிப்பு அவன் கண்ணுல படல. அதை தாண்டி போயிட்டான். அதுக்கப்புறம் கண்ணை திறந்தான். ஆகா, கண்ணில்லாத மாதிரியே நடந்துகிட்டேங்கிற சந்தோஷத்திலேயே அவன் போயிட்டான். பின்னாடி ஒருத்தன் சாவகாசமா வந்துகிட்டு இருந்தான். அவன் கண்ணுல பட்டது அந்த பண முடிப்பு. எடுத்துக்கிட்டு சந்தோஷமா நடக்க ஆரம்பிச்சுட்டான் அவன். தேவலோகத்திலிருந்து நாராயணனும் லட்சுமி தேவியும் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தியா என்ன நடந்ததுன்னு? அந்த பக்தனை பணக்காரனா ஆக்கணும்னு நீ நினைச்சியே, துடிச்சியே, முடிஞ்சுதா உன்னால அப்படின்னு நாராயணன் கேட்கிறார். லட்சுமி தேவி அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்களாம். உண்மைதான் பிரபு, விதிப்படிதான் எதுவும் நடக்குங்கிறத இப்ப நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாங்களாம். இப்போ இந்த கதையை அறிவுபூர்வமா கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். ஒரு பக்தனை பணக்காரனாக்கணும்னு கடவுள் நினைச்சா கூட அது முடியாதுங்கிறது ஒரு உண்மை இதுக்குள்ள இருக்கு இல்லையா? அப்போ அந்த விதி யார் கையில இருக்கு? மனுஷன் கையில தானே. அவன் நல்ல விதமா நடந்துக்கிட்டா விதியும் அவனுக்கு சாதகமா இருக்கும். அப்படி இல்லைன்னா முழிச்சிட்டு இருக்க வேண்டிய நேரத்துல கண்ணு மூடி இருக்கிறா போல ஆயிடும் இந்த பிச்சைக்காரனுக்கு ஆனது மாதிரி. சரி, இப்போ கார்த்திக் செல்வன் கதைக்கு வருவோம். உணவு விடுதியில் முதலில் மினி டிஃபனை கேன்சல் செய்துவிட்டு அவன் அமர்ந்து இருந்த இடத்தில் இருந்து மூணாவது டேபிளில் சாப்பிடும் நபரின் உணவை கொண்டு வர சொல்கிறான். அந்த நபர் சாப்பிட்ட உணவையே கொண்டு வந்து சர்வர் வைத்ததும் மனம் நொந்து நெற்றியில் கை வைக்கிறான் கார்த்திக். காரணம், தினமும் அவன் மனைவி சமைத்து கொடுக்கும் உப்புமாவில் இருந்து தப்பிக்கதான் உணவு விடுதிக்கு சாப்பிட வந்தவனுக்கு முதலில் மினி டிஃபனை சொல்லி பின்பு கேன்சல் செய்துவிட்டு எதில் இருந்து தப்பிக்க நினைத்தானோ அதுவே மீண்டும் அவனது காலை உணவாக உப்புமா வந்து சேர்ந்தது. எல்லாம் விதி, என்ன செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டான். சரி, செல்வனுக்கு என்ன ஆயிற்று? தனது அபிமான நடிகரின் படம் டிக்கெட் கிடைக்கவில்லை என்று நினைத்து திரும்பி சென்றவனை ஒருவர் தடுத்து, நான் எனது நண்பனுடன் வேறொரு படத்திற்கு செல்கிறேன், இந்த டிக்கெட்டை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், முடிந்தால் பணம் கொடுங்கள், இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு டிக்கெட்டை செல்வன் கையில் திணித்துவிட்டு அந்த மனிதர் சென்று விடுகிறார். மகிழ்ச்சியுடன் படம் பார்க்க செல்கிறான் செல்வன். நண்பர்களே, இதுதான் விதி என்பது. நடக்கும் என்று நினைப்போம், ஆனால் சில நேரங்களில் அது நடக்காது. நடக்காது என்று சில நினைப்போம், ஆனால் சில நேரங்களில் அது நடந்துவிடும். பழைய பாடல் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பாடல்தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. உங்களுக்கு? சரி நண்பர்களே, மீண்டும் இதேபோல் அடுத்த கதைகளத்தில் சந்திப்போம். உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன் உங்கள் ஜோ. நன்றி.